ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்த மார்ச் 28ஆம் தேதி நடக்க இருக்கின்ற ஐபிஎல் போட்டியில் சிஎஸ்கே மற்றும் ஆர்சிபி இந்த இரண்டு அணிகளும் மோத இருக்காங்க. இந்த போட்டி தற்போது ரசிகர்களிடையே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலைமையில் இந்த போட்டிக்காக ஆர்சிபி அணியின் பேட்டிங் பயிற்சியாளரான தினேஷ் கார்த்திக் அவர்கள் வீரர்களோடு பார்த்தீங்கன்னா இன்று கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கு மேலாக அவங்க மீட்டிங் போட்டு அவங்க வீரர்களுக்கு அறிவுரை கொடுத்துருக்காங்க. தப்பி தவறி கூட சிஎஸ்கே அணிக்கு எதிரான போட்டியில் நீங்கள் பேட்டிங் செய்யும்போது இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சிடாதீங்க. அந்த அணியில் dhoni அப்படின்ற ஒரு மின்னல் வேக வீரர் இருக்காங்க, அதை மட்டும் மறந்துடாமல் ரொம்பவே கவனமாக விளையாடுங்க. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய விக்கெட் கண்டிப்பாக போயிடும் அப்படின்னு அவங்க சில சாம்பிள் வீடியோக்களை காட்டி அவங்க பார்த்தீங்கன்னா தற்போது ஆர்சிபி வீரர்களை எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. அது தொடர்பான தகவல் தான் தற்போது வெளியாகி இருக்குது. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஐபிஎல் தொடரில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகள் மோதிய போட்டி மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த போட்டியில் 155 அப்படின்ற ஒரு டார்கெட்டை சிஎஸ்கே அணி கடைசி ஓவர் வரை எடுத்துகிட்டு போய் டார்கெட்டை சேஸ் பண்ணாங்க. முழுக்க முழுக்க சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமாக இருந்த இந்த சென்னை மைதானத்தில் இரண்டு அணி வீரர்களுமே பேட்டிங் செய்வதற்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுவும் சுழற்பந்து வீச்சை எதிர்கொள்வதற்கு இரண்டு அணி பேட்ஸ்மேன்களுமே சிரமப்பட்டு கொண்டிருந்த போது ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் விளையாடிய அதிரடியான இன்னிங்ஸ் மூலமாக இந்த போட்டியில் சிஎஸ்கே அணி வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். கடைசி வரைக்கும் நாட் அவுட்டில் இருந்த ரச்சின் ரவீந்திரா போட்டியை வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்தாங்க. இந்த போட்டியில் மிகப்பெரிய திருப்பு முனையே மும்பை இந்தியன்ஸ் அணி கேப்டனாக இருந்த சூரியகுமார் யாதவ் அவர்களுடைய ஸ்டம்பிங் தான். இவங்க பார்த்தீங்கன்னா நூர் அகமது அவர்களுடைய பந்து வீச்சில் ஒரு ஸ்டெப்பு கீழே இறங்கி வந்து கவர்ஸ் திசையில் பால் அடிக்க முயற்சி பண்ணாங்க. ஆனால் இவங்க பாலை மிஸ் பண்ண அடுத்த செகண்டே வெறும் 0.12 செகண்ட்ஸில் மகேந்திர சிங் dhoni பாலை பிடிச்சு மின்னல் வேகத்தில் ஸ்டம்பிங் பண்ணி சூரியகுமார் யாதவுடைய விக்கெட்டை வீழ்த்திட்டாங்க. இது இந்த போட்டியில் மிகப்பெரிய திருப்பு முனை ஏற்படுத்துச்சு. ஸ்டம்பிங் பண்ணதை நம்ப முடியாமல் சூரியகுமார் யாதவ் ஏமாற்றத்தோடு வெளியில் போனாங்க. தற்போது இந்த போட்டிக்கான பிளானிங்கில் பார்த்தீங்கன்னா தற்போது தினேஷ் கார்த்திக் அவர்கள் ஆர்சிபி அணியின் பேட்ஸ்மேன்களை அழைத்து அவங்க ஒரு மீட்டிங்கை போட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சிஎஸ்கே அணி பார்த்தீங்கன்னா மிகவும் திறமை வாய்ந்த சுழற்பந்து வீச்சாளர்களை அவங்களுடைய அணியில் வச்சுருக்காங்க. சேப்பாக்கம் மைதானத்தில் சுழற்பந்து வீச்சை எதிர்கொள்வது கொஞ்சம் சிரமம் தான். நீங்கள் விளையாடும் போது ஒரு ஸ்டெப் கூட கீழே இறங்கி போய் அவங்களுடைய சுழற்பந்து வீச்சை எதிர்கொள்வதற்கு முயற்சி பண்ணவே கூடாது. அந்த அணியில் பார்த்தீங்கன்னா சுழற்பந்து வீச்சை அதிரடியாக விளையாடக்கூடிய வீரர்களாக ரஜத் பட்டிதர் மற்றும் லியாம் லிவிங்ஸ்டன், பில் சால்ட் போன்ற வீரர்கள் வந்து இருக்காங்க. இவங்களுக்கு தான் அந்த முக்கியமான அறிவுரையை கொடுத்துருக்காங்க டிகே. அதாவது ஸ்டெம்புக்கு பின்னால் மகேந்திர சிங் dhoni அப்படின்ற ஒரு மின்னல் வேக வீரர் இருக்காங்க. அதனால் நீங்கள் தப்பி தவறி கூட சுழற்பந்து வீச்சை எதிர்கொள்ளும் போது ஸ்டெப் டவுன் பண்ணி விளையாண்டவே செஞ்சிடாதீங்க. அதுவே உங்களுடைய விக்கெட்டை இழப்பதற்கு காரணமாகவும் அமைஞ்சிடும். இதனால் நீங்கள் ரொம்பவே கவனமாக வந்து விளையாடணும். அதே போல் அவர் பயிற்சியில் ஈடுபடும் போது பார்த்தீங்கன்னா அவருடைய பேட் ஸ்பீடை வந்து நம்ம தெளிவாக பார்க்க முடிஞ்சுது. பதிரனா வீசிய 150 கிலோமீட்டர் வேகத்தில் வந்த ஒரு பாலை இவங்க மின்னல் வேகத்தில் ஹெலிகாப்டர் ஷாட் அடித்து பாலை சிக்ஸருக்கு விளாசினாங்க.
வேகப்பந்து வீச்சை நீங்கள் எவ்வளோ வேகமாக வீசினாலும் அவர் அசால்ட்டாக எதிர்கொண்டுருவார். அவர் பேட்டிங் இறங்கும் போது அவருக்காக நீங்கள் வந்து ஸ்பின்னர்களுடைய ஓவரை வந்து மிச்சம் வச்சிருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா வேகப்பந்து வீச்சை அவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் அதிரடியாக விளையாண்டு சிக்ஸரை பறக்க விடுவதில் சந்தேகமே இருக்காது. இதனால் மகேந்திர சிங் dhoniக்காக 1 அல்லது 2 ஓவர் ஸ்பின்னர்களை நீங்கள் சேவ் பண்ணி வச்சிருக்கணும் அப்படின்னும் அறிவுரை கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.